நைட்டு சார் அது நைட்டு சார்.
ம்.
அப்படியா?
ஆ, நான் ரொம்ப வயசான காலத்தில் பார்த்தேன்.
நான் எங்கே பார்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம்
சார் உங்கள் ஃபோன் கொடுங்க.
சரி, அவங்கள்ட்ட பக்கத்தில் சொல்ல வேண்டியது தானே.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் போயிட்டு இருக்குது. எல்லாம் வந்துட்டாங்க, போயிட்டு இருக்குது. வாங்க.
அது இல்லை.
அப்படியே எப்படி பாருங்கள் சார்.
அந்த பார்த்துங்க ரெடி. எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று ஆஹ் எங்கள் எஸ்பிஎம்ஸ் தயாரிப்பில் தில் நடராஜ் அவர் நடிப்பில் ஆஹ் உருவாகும் புதிய படம் மர்ம மனிதன். ஸோ அந்த மர்ம மனிதன் வந்து படப்பூஜை மிக எளிமையாக எங்களுடைய டப்பிங் ஸ்டுடியோவில் நடந்தது. ஆஹ் இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மனிதன் அப்படின்னா ரெண்டு சொல்லி தான் இருக்கும், இல்லை மூணு சொல்லி போட்டிருக்கிறோம். அப்போ இதுலேருந்து புரிஞ்சுக்கிடும் கதை எப்படின்னு உங்களுக்கு. ஸோ இது நார்மலான ஒரு மனி கதை கிடையாது. இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் நிறைஞ்ச ஒரு கிரைம் சப்ஜெக்ட் கதை தான் இது. இதில் வந்து மெசேஜ் சொல்கிறோம் இதில் இந்த படத்தில். இந்த படம் வந்து இன்னைக்கு பூஜை போட்டிருக்கிறோம். ஸோ விரைவில் ஷூட்டிங்கு. இதில் வழக்கமாக எங்களுடைய எஸ்பிஎம்ஸில் இருக்கிற நடிகர்கள் எல்லாமே நடிப்பாங்க. அது இல்லாமல் நிறைய புதுமுக நடிகர் உள்ள வராங்க. இதில் வந்து ஹீரோ வந்து தில் நடராஜ், அது ஃபர்ஸ்ட் படம் சிவசம்போ, ரெண்டாவது தில் நடராஜ் தில்ராஜ், இது மூணாவது படம் பண்ணுறாரு. அடுத்த மாதம் எங்களது இது சிவசம்போ படம் ரிலீஸுக்கு தயாராகிருக்கு. ஸோ அது அதுக்கு அடுத்த மாதம் தில்ராஜ், இந்த ரெண்டு படமும் வருஷம் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆயிரும். இந்த படம் வந்து இப்போ ஆரம்பிக்கிற படம், இது நவம்பர் ரிலீஸ்க்கு ஏற்பாடு பண்ணுறோம். இதில் வந்து வழக்கமாக எங்களோட ஒர்க் பண்ணுற தொழில்நுட்ப கலைஞர் எல்லாருமே இதில் இருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அவுட்டோரில் தான் ஷூட்டிங். இது இது முழுக்க முழுக்க இது நைட்டில் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நைட் அவுட்டில், டேயில் கிடையாது ஷூட்டு. இது முழுக்க முழுக்க ஃபுல்லாக நைட் அவுட்டில் எடுக்கலாம்னு ஒரு ஐடியா வச்சிருக்கிறோம். அந்த படம் வந்து முடிச்சுட்டு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்போ இந்த இந்த கதையை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும். இப்போ எங்கள் ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா சிவசம்பவம் வந்து ஒரு ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கிறோம். அதேமாதிரி திருடு நடராஜில் வந்து அது ஒரு பொழுதுபோக்காக ஒரு காமெடியாக இருக்கும். இந்த படம் முழுக்க மெசேஜ் தான். இதில் மனிதனா எல்லாமே மணியா. ஸோ இதுதான் கான்செப்ட். இது ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு போராட்டம் தான். ஸோ இன்னைக்கு வந்து எங்களுடைய கதாநாயகன் தில் நடராஜ் அவர்கள் வந்து பிறந்த நாள், அவருடைய முதல் பிறந்த நாள். அதாவது முதல்ல போன வருஷம் முந்தின வருஷம் அவர் பிறந்த நாளில் சிவசம்ப பூஜை போட்டு ஆரம்பித்தோம். அதேமாதிரி வந்து போன வருஷம் அவர் பிறந்த நாளில் தில் ராஜ் பூஜை போட்டு ஆரம்பித்தோம். ஸோ ரெண்டு படம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த வருஷத்துல வந்து இந்த படம் அவர் பிறந்த நாள் அதுமா பூஜை போட்டிருக்கிறோம். ஸோ மிக விரைவில் இந்த படத்தை முடிச்சு ரிலீஸுக்கு ஏற்பாடு செய்யப்படும். ஸோ இன்னைக்கு வந்து பூஜைக்கு வந்திருந்த எல்லா நடிகர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று உங்கள் பகவதி பாலா, திரைப்பட இயக்குனர்.
வணக்கம், நான் என் பேர் சுதாகர். நான் தில்ராஜ், நம்ம நட்ராஜ் அவர்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. எப்பவுமே வந்து நாங்கள் ஷூட்டிங்கில் தான் அவரோட பர்த்டே எப்பவுமே கொண்டாடுவோம். இந்த வாட்டி புது படத்தோட ஆரம்பத்தில் நாங்கள் ஷூ இது பண்ணி அவர் நல்லா நீண்ட நிறைய படம் நடித்து நல்லா வரணுன்றது இது கடவுளோட இது என்னோட ஆசீர்வாதம். நல்லா இருக்கணும்.
வணக்கம். எஸ் பிலிம் தயாரிக்கும் தில் நடராஜ் நடிச்சிருக்கிற புதுப்படம் பூஜை இன்னைக்கு போட்டிருக்காங்க, மர்ம மனிதன். இந்த படத்தை வந்து இயக்கிறது எஸ் பி பகவதி பாலா சாரும், அப்புறம் அவர் கூட தயாரிப்பாளரா நமது மதிப்புக்குரிய சுதாகர் அண்ணன் சாரும் இந்த படத்தை தயாரிக்கிறாரு. இந்த படம் நல்ல வெற்றி பெறணும். இந்த படத்துல நடிக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களுக்கும் மேலும் மேலும் வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
வணக்கம், நான் நடிகர் வெற்றி விஜய் பேசுகிறேன். புதுமுக நடிகர் தில் நடராஜ் இப்போ புதுசாக ஆக்ட் பண்ணுற மூணாவது படம் நினைக்கிறேன். படம் பேர் மர்ம மனிதன். பூஜைக்கு வந்திருக்கேன். இது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், எல்லா ஒளிப்பதிவு எல்லாத்தையும் பொறுப்பேற்றுக்கிற எஸ்பி பகவதி பாலா என் நண்பர். ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்கோம். ஆக்சுவலாக நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி பி வாசுவோட அசோசியேட்டாக வந்து டைரக்ஷன்ல இருந்து அதுக்கப்புறம் நான் நடிகராக மாறிட்டேன். அவர் ஒளிப்பதிவாளர் வந்து இப்போ தன் படத்தில் அவர் இப்போ நடிகராக மாறிட்டு வராரு. இதனுடைய தயாரிப்பாளர் அவருடைய நண்பர் சுதாகர், இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த எடுத்துக்கிற இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி பெறணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பகவதி பாலா சார் கூட சேர்ந்து நான் மூணாவது படம் பண்றேன். இந்த படம் பேரு மர்ம மனிதன். ஏற்கனவே சிவசம்பு அப்புறம் தில்ராஜ் படம் வந்து நல்லபடியாக ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. சிவசம்பு வந்து ரிலீஸ்க்கு தயாராகி இருக்கு. சார் வந்து இனி நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் தில்ராஜ் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இந்த படம் இப்போ தான் இன்னைக்கு தான் பூஜை போட்டு ஆரம்பிக்கிறோம். இது இதுல இருந்து இப்போ கண்டினியூவாக படம் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆஹ் எல்லாரும் வந்து படத்தை பாருங்க, எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. படத்துல நடிச்சவங்க எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. மக்களும் எங்களுக்கு படத்தை பார்த்து எங்க படத்தை வெற்றி படமா மாத்தி தரணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பட பூஜைக்கு என்னையும் அழைத்து மகிழ்ச்சி தந்த தயாரிப்பாளர் சுதாகர் சார் அவர்களுக்கும், பகவதி பாலா சார் அவர்களுக்கும், ஹீரோ சார் அவரும் மேன்மேலும் அவர் வளரணும், இன்னும் நிறைய படம் நடிக்கணும். தயாரிப்பாளரால் எங்களுக்கு எங்கள் குடும்பங்களாம் மேலும் மேலும் வருது. அவர் நல்லா இருக்கணும், இந்த படம் ஹிட் ஆகணும், அவர் மேலும் மேலும் படம் தயாரிக்கணும், நாங்களும் மேலும் மேலும் வரணும். நான் உதவி இயக்குநராக அந்த படத்தில் இருக்கேன். அடுத்து நானே படம் பண்ண போகிறேன். எல்லாரும் இந்த டீமில் இருக்க அத்தனை பேரும் மேலும் மேலும் வளர எல்லாம் மலையரணும் பிரார்த்தனை.
ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அஹ், மாமனிதன் படத்துடைய, சாரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு மர்ம மனிதனுடைய பூஜைக்கு வந்திருக்கோம். பகவதி பாலா சார் என்னையும் என்னோட சிஸ்டரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் நம்மளுடைய நண்பர் தில் நட்ராஜ் இந்த படத்துல நடிக்கிறாரு, மூணாவது முறையா நடிக்கிறாரு. படத்துடைய போஸ்டர் பார்க்கும் போதே ரொம்ப சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் பட வெற்றியுடைய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெயா பேசுறேன். மர்ம மனிதன் படம் பூ- பூஜைக்கு பூஜைக்கு வந்திருக்கேன். மூணாவது படம் இது. என் தம்பி தில் நடராஜன் எடுக்கிறாங்க. ஆஹ் ரெண்டு படம் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க, மூணாவது படம் எடுக்கிறாங்க. ஆஹ் இந்த படம் மேலும் மேலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஓகே, வணக்கம். இன்னைக்கு வந்து அஞ்சாம் தேதி எட்டாம் தேதி இன்றைக்கு நம்ம தில் நடராஜ்ல பர்த்டே சர்ப்ரைஸா இன்றைக்கு வந்து அவர் ஒவ்வொரு படங்களும் ஆரம்பிக்கும் போது அவருடைய பர்த்டே டைம்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. எஸ்ட்ரீம்ல அவருக்கு மூணாவது படம். இந்த படம் வந்து மூணாவது படம். இன்றைக்கு பூஜை போட்டிருக்குது, எல்லாரும் வந்திருக்கிறாங்க அவரை வாழ்த்துறதுக்கு. இந்த படம் டைரக்ஷன் வந்து பகவதி பாலா பண்றாரு. இதுல வந்து தயாரிப்பாளர்கள் சுதாகர் வந்து பகவதி பாலா இணைஞ்சு தயாரிக்கிறாங்க. இதுல ஹீரோ வந்து அவருக்கு மூணாவது படம். ஒரு படத்துல படத்துல டைட்டில் வந்து மர்ம மனிதன். மர்ம மனிதன் படம் இன்றைக்கு பூஜை போட்டிருக்குது. இந்த பூஜையில வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கு சிறப்பான முறையில இந்த படம் அவருடைய பர்த்டேயில இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தொடரும். மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். ரஜித் சத்யராஜ்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மர்ம மனிதன் பட பூஜை வச்சிருக்காங்க. ஆஹ் சார் பகவதி பாலா சார் வந்து பட பூஜை வாடா அப்படின்னு சொன்னாங்க. வந்து பூஜை எல்லாம் சிறப்பாக பண்ணியாச்சு. அதே இந்நாள்ல பாத்தீங்கன்னா தில் நடராஜ் அவருக்கு வந்து நீ பிறந்த நாள். தில் நடராஜ் சார் வந்து மூணு படம் பண்ணிட்டாரு. மூணு படத்துலயும் வந்து மன்மதனாவே இருப்பாரு. இப்போ கூட ஒண்ணும் இல்ல, டைட்டில்ல உங்க எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு பாருங்க. மர்ம மனிதன், நீ அடிச்சிட்டாங்க மதன், மன்மதன். பாத்தீங்களா? டைட்டில்லே ஒளி வச்சிருக்காங்க. யாரும் கண்டுபிடிக்கல, நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்போதுமே வந்து நம்ம தில் நடராஜ் சார் வந்து மன்மதன் தான். நன்றி, வணக்கம்.
ஓகே.
வணக்கம், என் பெயர் வந்து அருண். இந்த படம் நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நல்ல படமா அமையணும்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். ஆஹ் மர்ம மனிதன்ற படம் வந்துட்டு இதுல நிறைய மர்மம் ஆஹ் சூழ்ந்து இருக்கும். ஸோ இந்த படம் வரும்போது கண்டிப்பா எல்லாரும் கூட இருந்து அதை எல்லாத்தையும் அந்த வெற்றி படமா எடுத்து கொடுக்கணும். நிறைய பேர் பாருங்க, சினிமா தேட்டர்ல போய் பாருங்க, யாரும் வேற எங்கேயும் காப்பி பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தை பூஜை இன்னைக்கு போட்டிருக்காரு தம்பி பாலா, பகவதி பாலா. அவரோட சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து நாங்கள் பூஜைக்காக வந்திருக்கோம். படம் நல்லா வெற்றிகரமாக வரணும். மர்ம மனிதன் பேர் வச்சிருக்காங்க. நிறைய மர்மங்கள் இருக்கும், தெரியல் இருக்கும். நீங்க வந்து எல்லாரும் வந்து தியேட்டருக்கு வந்து பார்த்து இந்த படத்தை நல்லபடியா ஜெயிக்கிறதுக்கு நீங்க தான் வழிகாட்டணும்.
வணக்கம். மர்ம மனிதன் படம் வந்து இன்னைக்கு சாய் ஸ்டுடியோவில் பூஜை போடுறாங்க. அந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு நடராஜ் மற்றும் கதாநாயகன் சுதாகர் நடராஜ் அவர்களுக்கும், இந்த படத்தின் இயக்குனர், பல படங்களை இயக்கி வெளியிட்ட எனது அன்பு நண்பர் திரு பகவதி பாலா, சிறந்த ஒரு நடிகர், சிறந்த ஒரு இயக்குனர், சிறந்த ஒரு ஒளிப்பதிவாளர். அவரோட கண்ணோட்டத்தில் நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ அந்த வரிசையில் இந்த படம் இன்னைக்கு பூஜை போடுறாங்க. இந்த படம் வெற்றி பெற கேட்டு நன்றி.